Gnana Bharatham YouTube channel தொடர்ந்து பார்த்து வரும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Gnana Bharatham தன்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது. தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை உங்களுக்கு வழங்கி வரும் Gnana Bharatham தற்போது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அனந்தமங்கலம் கிராமத்திலே அமைந்துள்ள ஆனந்த வாழ்வு தரும் திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் கோவிலை பற்றிய ஒரு அற்புதமான பதிவைத்தான் வழங்குகிறது. ஆஞ்சநேயருக்கென்று தனியாக ஒரு பக்தர் கூட்டமே உண்டு. ஸ்ரீ ராமபிரான் இந்த பூலோகத்திலே அவதாரம் செய்தபோது சீதா பிராட்டியை மீட்க வேண்டிய தருணத்திலே வந்து இணைந்த ஆஞ்சநேய பெருமான் அதன் பிறகு இறுதிக்காலம் வரை ராமபிரானோடு இருந்தவர் என்பது சிறப்புக்குரிய ஒரு செய்தியாகும். இந்த அனந்தமங்கலம் ஆஞ்சநேயருடைய திருச்சன்னதிக்கு முன்பாக திருக்குளம் ஒன்று அமைந்துள்ளது. அனுமன் பத்து கரங்களுடன் காட்சியளிக்கிறார். இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான ராஜகோபால சுவாமி என்று அழைக்கப்படும் திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் கோவில் மக்கள் அனைவரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயமாக அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வடக்கு நோக்கிய சந்நிதியில் நாற்கரங்களும் நெற்றிக்கண்ணுமுடைய திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் எழுந்தருளியுள்ளார். ராஜகோபாலசாமி கோவிலின் நுழைவாயிலில் மொட்டை கோபுரமே உள்ளது. நுழைவாயிலை அடுத்து பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் சன்னதி ஆகியவை அமைந்திருக்கின்றன. தென்கிழக்கு மூலையிலே அக்னி திசையிலே திருமடப்பள்ளி உள்ளது. தெற்கு பிரகாரத்தில் தாயார் சன்னதி உள்ளது. செங்கமலவள்ளி தாயார் எழுந்தருளியுள்ளார். கருடாழ்வாரை தரிசித்த பின்னர் மூலவர் பெருமாள் சன்னதிக்கு சென்று பிறகு மகாமண்டபத்தில் உள்ள திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். அனந்தமங்கலம் ராஜகோபால சுவாமி கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் அமாவாசை உள்ளிட்ட விசேஷ நாட்களில் திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயரை தரிசனத்துக்கு எழுந்தருளச் செய்யும் கிழக்கு நோக்கிய மண்டபம் உள்ளது. இந்த கோவில் கருவறையில் உள்ள மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வாசுதேவ பெருமாள் என்ற நாமத்திலே அழைக்கப்படுகிறார். இந்த மூலவருக்கு அருகே உற்சவர் ராஜகோபால பெருமாள் ருக்மணி சத்யபாமா தாயார்களுடன் அருள்பாலிக்கிறார்.
அனந்தமங்கலம் ராஜகோபால சுவாமி கோவிலில் எழுந்தருளி உள்ள திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் மூன்று கண்களையும் பத்து கரங்களையும் உடையவர். சங்கு சக்கரம், சூலம், கபாலம், மழு, பாசம், வில், அம்பு, சாட்டை, நவநீதம் ஆகியவற்றை கரங்களில் ஏந்தி முதுகின் இரு பக்கங்களிலும் கருடனுக்குரிய சிறகுகளோடு காட்சியளிக்கிறார். இதுபோன்ற ஆஞ்சநேயரின் திருமேனி இந்த கோவிலில் மட்டுமே உள்ளது ஒரு சிறப்பான அம்சமாகும். ஆனந்த வாழ்வு தரும் அனந்தமங்கலம் ஆஞ்சநேயரின் தல வரலாறு மிகவும் பிரசித்தி பெற்றது. இலங்கையிலே யுத்தம் செய்து சீதையை மீட்ட பின்னர் புஷ்பக விமானத்தில் ராமர், சீதை, லட்சுமணர், அனுமன் ஆகியோர் அயோத்திக்கு திரும்பினார்கள். வழியில் அவர்கள் பரத்வாஜ மகரிஷியின் ஆசிரமத்திலே இறங்கி விருந்து உண்டார்கள். அப்போது அங்கு வந்த நாரதர் ராமபிரானிடம், ராவணன் அழிந்த பின்னரும் அரக்கர்கள் சிலர் ஆங்காங்கு இருக்கிறார்கள். அவர்களுள் இரத்தபிந்து, இரத்த ராட்சசன் ஆகிய இருவரும் மிக கொடியவர்கள். அவர்கள் தற்போது கடலுக்கு அடியிலே கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் தவம் நிறைவேறினால் அவர்கள் ராவணனைப் போலவே பலத்தை பெற்று விடுவார்கள். எனவே உலக நன்மைக்காக அவர்களை நீங்கள் அழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதை ஏற்ற ராமபிரான் அரக்கர்களை அழிக்க மாவீரனான அனுமனை பணித்தார். அனுமனோ அழியாவரம் பெற்றவர், அளவில்லாத ஆற்றலுடையவர். இருப்பினும் அரக்கர்களை அழிக்க திருமால் தன் சங்கு சக்கரத்தையும் அனுமனுக்கு வழங்கினார். பிரம்மா பிரம்ம கபாலத்தை அனுமனுக்கு வழங்கினார். ருத்ரன் மழுவையும், ராமபிரான் வில் அம்புகளையும், இந்திரன் வஜ்ராயத்தையும் அனுமனுக்கு வழங்கினார்கள். இவ்வாறு தெய்வங்கள் வழங்கிய ஆயுதங்களை தாங்கி அனுமன் பத்து கரங்களுடன் காட்சியளித்தார். இப்போது கருடாழ்வார் தன் இரு சிறகுகளையும் அவருக்கு தந்தார். கடைசியாக அங்கு வந்த சிவபெருமான் பத்து கரங்களிலும் ஆயுதங்களுடன் நின்ற ஆஞ்சநேயரை கண்டு தான் என்ன தருவது என்று சிந்தித்து தன்னுடைய மூன்றாவது கண்ணை அனுமனுக்கு வழங்கினார். மூன்று கண்கள், அதாவது திரிநேத்திரம், பத்து கைகளுடன் வீர அனுமான் புறப்பட்டு சென்று கடலுக்கு அடியிலே பதுங்கி தவம் செய்து கொண்டிருந்த ரக்தபிந்து, ரக்த ராட்சசன் ஆகிய இருவரையும் சம்ஹாரம் செய்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு ராமரை சந்திக்க வந்தார். வரும் வழியில் கடற்கரை ஓரத்தில் இயற்கை அழகு நிரம்பியுள்ள இடத்தை கண்ட அனுமன் ஆனந்த மிகுதியால் அங்கு தங்கினார். அந்த இடமே அனந்தமங்கலமானது. இந்த கோவிலிலே ஆறு கால பூஜை நடந்து வருகிறது. அமாவாசை தோறும் ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சனம், திரு ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடு நடந்து வருகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு செல்கிறார்கள். மார்கழி மாதம் அமாவாசையின் போதும் சிறப்பு வழிபாடு மிகவும் பிரம்மாண்டமாக நடக்கிறது. இந்த அனந்தமங்கலம் ஆஞ்சநேயரை வழிபடக்கூடிய பயன்கள் என்ன தெரியுமா? அனந்தமங்கலம் திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயரை வழிபட்டால் திருமால், சிவபெருமான், பிரம்மன், ராமன், இந்திரன், ருத்ரன், கருடாழ்வார் ஆகிய அனைவரையும் வழிபட்ட பயன் கிடைக்கும். சிரஞ்சீவிகள் ஏழு பேரில் ஒருவரான அனுமனை வழிபட்டால் நீண்ட ஆயுளை பெறலாம். ஆஞ்சநேயர் வழிபாட்டால் அறிவு கூர்மையாகும், உடல் வலிமை பெருகி மன உறுதி ஏற்படும், அச்சம் அகலும், நோய்கள் நீங்கும், வாக்கு வன்மை வளமாகும். நவக்கிரக தோஷங்களை நீக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டால் நவக்கிரக தோஷங்களும் விலகும். அனந்தமங்கலம் ஆஞ்சநேயரின் நித்திய வாசஸ்தலம் என்பதால் இங்குள்ள ஆஞ்சநேயரை வழிபட கால நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்போதும் வழிபடலாம். இதோ பாருங்கள், இந்த அனந்தமங்கலம் ஆஞ்சநேயர் கோவிலின் மேற்புறத்திலே மிக அழகாக வண்ண சித்திரங்களாக பெருமாளுடைய தச அவதாரங்களை பற்றியும் அவர் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றியும் அற்புதமாக இங்கு படங்களை தீட்டி வைத்திருக்கிறார்கள். இதையும் நாம் பார்த்து ரசிக்கலாம், கண்குளிர கண்டு களிக்கலாம். பாருங்கள், எவ்வளவு அருமையாக அற்புதமாக வண்ணத்திலே தீட்டி வைத்திருக்கிறார்கள் என்று. ஆஹா, அருமை அருமை. மாதந்தோறும் அமாவாசை திதியிலும் மூல நட்சத்திரத்திலும் ஆஞ்சநேயரை வழிபட்டு பயன்பெறலாம். வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் ஒருமுறை அனந்தமங்கலம் சென்று ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டு தங்களுடைய பிரச்சனைகள் தோஷங்களிலிருந்து விடுபடலாம். வாழ்வில் வளமும் நலமும் பெருகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அத்துடன் ஆன்மீக அன்பர்கள் நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் போடக்கூடிய அத்துணை பதிவுகளும் உங்களை தேடி வந்து சேரும். எனவே மறந்து விடாமல் எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களுடைய அனைத்து ஆன்மீக பதிவுகளும் உங்களை தேடி வந்து சேரும். குழந்தைகளுக்காக ஒரு சேனல் உருவாக்கி இருக்கிறோம். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.